ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் இருந்து யாரு கொடுத்தாங்க திரு வி நாராயணன் திரு வி நாராயணன் அப்படின்றவர் யாரு இஸ்ரோவின் தலைவர் இஸ்ரோவோட பதினோராவது தலைவர் யார் திரு வி நாராயணன் திரு வி நாராயணன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் கன்னியாகுமரி டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் இருந்து யாருக்கு வழங்குறாங்க அறிவியல் தொழில்நுட்பத்தில் சிறப்பாக பங்காடுறவங்களுக்கு இந்த விருது தராங்க டாக்டர் ஏ பிஜே அப்துல்கலாம் விருது வாங்குறவங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கான காசோலை வழங்குவாங்க ஐந்து லட்சம் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் விருது வாங்குறவங்களுக்கு காசோலை தவிர்த்து மீது என்னென்ன வழங்குறாங்க

பேட்ச் பேட்ச் அப்படி உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம் இந்த பேட்ச் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இதனுடைய ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து வெறும் த்ரீ நைன் நைன் ருபீஸ் மட்டும் தான் லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி எக்ஸாம் முப்பதாயிரம் பிளஸ் கொஸ்டின் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்றோம்